பொதுவாக இந்த ஊனமுற்றவர்கள் அல்லது மாற்றுத்திறன் படைத்தோரை நாம் பார்க்கின்ற போது பிறப்பாலே ஊனமுற்றவர்கள் இருக்கிறார்கள், விபத்துகளினாலே ஊனமுற்றவர்கள் இருக்கிறார்கள், வியாதிகளினாலே, இயற்கை பேரிடர்களினாலே, போர்களினாலே, கலவரங்களினாலே, தீவிரவாத செயல்களினாலே ஊனப்படுத்தப்படுகின்ற மக்களை நாம் காண முடிகின்றது. ஊனமுற்றவர்களாக பிறப்பது முன்னோர் செய்த பாவம் என்று யூதர்கள் நம்பினார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய பணிக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவனிடத்திலே சீடர்கள் கேட்டார்கள். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை படிக்கின்ற போது, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து அதை மறுத்து, ஆண்டவருடைய திருவுளம் இவனிடத்திலே நிறைவேறுவதற்காக இப்படி பிறந்தான் என்று சொன்னார் என்று நாம் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பணிக்காலத்திலே அநேக இயலாத மக்களுக்கு இயேசு கிறிஸ்து வாழ்வு கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி காலங்களிலே நாசரேத்தூர் அறிக்கையிலே சொல்கின்ற போது லூக்கா எழுதிய சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே, வாழ்வு இழந்தோருக்கு வாழ்வும் ஊனமுற்றோருக்கு மறுவாழ்வும் வழங்குவதாக தன்னுடைய அறிக்கையிலே ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றதை நாம் பார்க்கிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 146 7-8 வசனங்களை நாம் பார்க்கின்ற போது, அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார், குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார் என்று சங்கீதக்காரர் பாடுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இவ்வுலக வாழ்க்கையிலே பல நிலைகளிலே இயலாதவர்களாக பிறருடைய உதவிகளை பெற்று தங்களுடைய காரியங்களை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாக இருக்கிற மக்கள் மீது பரிவு கொண்டு பாசம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து வாழ்வது ஆண்டவரை அறிந்திருக்கிற மக்களுடைய செயல்களாக மாற வேண்டும் என்பதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த வாழ்விழந்த மக்களுக்கு வாழ்வு கொடுக்கின்ற அனுபவம் நமக்கு கற்றுத்தருகின்றதாக நாம் பார்க்கிறோம். போது இயேசு கிறிஸ்து எருசலேமிற்கு போக சமாரியா கலிலேயா வழியாக கடந்து போகிறார். 10 குஷ்டரோகிகள் இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்கிறாங்க, இயேசு ஐயரே எங்களுக்கு இறங்கும். ஆண்டவர் சொல்கிறார், நீ போய் உன்னை ஆசாரியனிடத்திலே காண்பி. நீ உரிமையுடன் மற்ற மக்களோடு இணைந்து வாழ்வதற்குரிய உரிமையுடன் நீ வாழ்வதற்கு நீ உன்னை ஆசாரியனிடத்திலே போய் காண்பி, நீ சொஸ்தமாகி இருக்கிறாய். ஆண்டவர் மக்களுக்கு இயலாதவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் வழங்கினார். மத்தேயு ஆக்கியோன் எழுதுகின்ற போது மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், 12ஆம் அதிகாரம் 23வது வசனம், 20ஆம் அதிகாரம் 30வது வசனம், இவைகளை எல்லாம் பார்க்கின்ற போது இயேசு கிறிஸ்து குருடர்களுக்கு பார்வைகளை கொடுக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடங்களிலெல்லாம் இந்த குருடர்கள், பார்வையற்றவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து அழைக்கின்ற போது என்ன அழைப்பார்கள் என்றால், தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அவர்கள் அழைத்தார்கள். அவர்களுக்கு விடுதலை வழங்கி அவர்களும் இயல்பாக மற்றவர்களோடு வாழ்வதற்குரிய உரிமைகளை இயேசு கிறிஸ்து கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்தில் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவர்களை குணப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. எருசலேமை நோக்கி இயேசு கிறிஸ்து திருப்பவனி செல்கின்ற போது ஒரு காலகட்டங்களிலே எபூசியரை வெல்வதற்காக தாவீது செல்கின்ற போது எபூசியர்கள் இவரை கொச்சப்படுத்துவதற்காக சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? எங்க கோட்டைக்குள்ள தாவீது வந்தான்னா இங்க உள்ள ஊனமுற்றவர்கள் குருடர்கள் அவனை மேற்கொள்வார்கள் என்று சொன்னதை தவறாக இந்த தாவீது புரிந்துவிட்டு, இவரை ஏளனப்படுத்துவதற்காக சொன்னது, அவர் தவறாக புரிந்துவிட்டு சொன்னார், அங்கு போய் குருடரையும் ஊனமுற்றவர்களையும் யார் கொன்னுட்டு வராங்களோ அவங்கள நான் தலைவராக அதிகாரியாக வைப்பேன் என்று இந்த தாவீது சொன்னார். ஆகவே அன்றைய தினத்திலிருந்து தேவாலயத்திலே ஊனமுற்றவர்கள் வரலாகாது என்ற ஒரு எண்ணம் இருந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலய சுத்திகரிப்பின் நாளிலே அந்த நிலை மாற்றப்பட்டதை பார்க்கிறோம். குருடர் சப்பானிகள் எல்லாம் ஆலயத்திற்குள் வந்து ஆண்டவரை துதித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இங்கு இந்த நிலைகளை எல்லாம் தாவீது மறந்தவராக மேவிபோசேத் என்று சொல்லக்கூடிய இரு கால்களும் ஊனமுற்ற அந்த மனிதனுக்கு வேண்டிய உரிமைகளை கொடுத்தார்.